மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் 23:1 வாசிக்க கேட்போம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நாளை என்ன தேவை, இன்று என்ன தேவை என்பதை தேவன் நன்றாய் அறிவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எப்படி சேவிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு அநேக கரிசனைகள் உண்டு. நம்மை படைத்த கடவுளுக்கு இதைவிட அதிகமான பாசம் உண்டு. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறவர், நம்முடைய குறைகளை நீக்கிற ஒரு தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.